ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா என்னோடய பன்னெண்டாவது நாள் எம்ப்ராய்டரிங் கிளாஸ். இது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எப்படியோ கஷ்டப்பட்டு போட்டிருக்கேன். கஷ்டப்பட்டுன்னு சொல்லலை, இஷ்டப்பட்டு தான் போட்டுட்ருக்கேன். ஆனால் என்ன, நம்மளுக்கு யாராவது ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்கன்னா அது நம்மளுக்கு கொஞ்சம் இன்னும் ஈஸியாக இதாகும். இது நம்மளே ஒரு இதாக ட்ரை பண்ணி கற்றுக்கிறனால என்ன ஆகுதுன்னா, இப்படி போட்டால் நல்லா இருக்குமா, அப்படி போட்டால் நல்லா இருக்குமான்னு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சொதப்பிடும். இதுக்கு முன்னாடி இன்னொரு டிசைன் போட்டேன், அது சுத்தமாக எனக்கு வரவே இல்லை. இது கூட கொஞ்சம் ஓகேவா அப்படியே இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், இங்கே இந்த ஷேப்பெல்லாம் ஃபஸ்ட்டு எனக்கு வராது. ஆனால் இப்போ இந்த ஷேப்பெல்லாம் கொஞ்சம் வருது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அவுட் பார்ட்ரு கொடுத்துருக்கேன் பார்த்திங்களா, அதுவுமே சரியாக வராது. ஆனால் எல்லாம் இப்போது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நாளாக நான் போட்டுட்ருக்கேன். நான் ஒரு ரெண்டு வாரம் டெய்லி ஒரு ஆஃப் அன் ஹவர் என்ன வேலை இருந்தாலும் சரி, நான் இதை எம்ப்ராய்டிங் போட்டு பார்க்காம நான் வீட்டுக்கு போகிறதில்ல. ஏன்னா கொஞ்சம் விட்டோம்னா, கேப் விட்டோம்னா கை செட் ஆகாது. அதனால அப்படியே நானே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுறேன். இந்த இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். சப்போஸ் இதில் ஏதாவது மிஸ்டேக் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, நல்லா எம்ப்ராய்டிங் போட தெரிஞ்சவங்க யாராவது இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா யாராவது சொன்னாங்கன்னா நம்மளுக்கு அது தெரியும் இல்லையா, அதனால் ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். அப்புறம் இந்த டிசைன் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். Thank you, bye.